உச்சநீதிமன்றத்திலிருந்து இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தேர்தல் பத்திர முறை வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை இன்னைக்கு பிறப்பித்திருக்கிறது. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் பத்திரங்கள் வழங்குவதை வந்து வங்கிகள் வந்து உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு நீதிபதிகள் வந்து தங்களுடைய உத்தரவுல வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஏன் இந்த மாதிரி அப்படின்னீங்கன்னா, தேர்தல் பத்திர முறையில வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு ஒரு சிலர் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை இன்று வந்து பிறப்பித்திருக்கிறது. அதாவது தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களினுடைய தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தான் வந்து இந்த உத்தரவுகளை இன்று பிறப்பித்துள்ளது. மேலும் அந்த உத்தரவுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னீங்கன்னா, தேர்தல் பத்திர முறை மக்களினுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாக இருக்கிறது. தேர்தல் பத்திர நன்கொடைக்காக கார்ப்பரேட் கம்பெனிகள் சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டது சட்டவிரோதமானது. இப்போ புரியுதா? தற்போதைய விதிகளின் கீழ் அதாவது தேர்தல் பத்திர முறை சட்டவிரோதமாகத்தான் இருக்கிறது. தேர்தல் பத்திர முறையானது தகவல் அறியும் உரிமை சட்டம் மற்றும் அரசியல் சாசன பிரிவு 19 1ஆம் பிரிவு ஆகியவற்றை மீறும் வகையில் இருப்பதாக அந்த அமர்வு தெரிவித்திருக்கிறது. இது ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னீங்கன்னா, தேர்தல் பத்திர முறை திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னா அதை ரத்து செய்யறதுக்கு உரிமை இருக்கிறது. அதை வந்து எந்தவித ஆட்சேபமும் இல்லாமல் உடனே வந்து ரத்து செய்யலாம். கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து கட்சிகளுக்கு வந்து அதற்கு வந்து கைமாறா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, எதிர்பார்க்க வேறு ஏதாவது, நாங்கள் வந்து உங்களுக்கு தேர்தல் நிதி கொடுத்தோம், அப்புறமா வந்து இவங்க அந்த தேர்தலில் ஜெயிச்சு வந்துட்ட பிறகு எங்களுக்கு உண்டான எங்களுடைய கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு லாபம் தரக்கூடிய வகையில் வந்து நீங்கள் ஏதாவது கைமாறா வேற ஏதாவது வந்து சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு கைமாறு எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் கருப்பு பணத்தை கட்டுப்படுத்தும் நோக்கமும் இதில் இருக்கலாம் என்று பத்திரங்களை தவிர வேறு வழிகள் இருக்கிறது. அரசிடம் கணக்கு கேட்கும் உரிமை வந்து நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. அதை பல தருணங்களில் இந்த நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறது. அதே போல நன்கொடை தருவோரும் அவர்களுடைய சொந்த குறிப்பு விவரங்களை வந்து தெரிவிக்க தேவையில்லை என்பது வந்து வாக்காளர்களினுடைய உரிமைகளை வந்து பறிக்கிறதா இருக்குது. எனவே தேர்தல் நன்கொடை அளிக்க வகை செய்த வருமான வரி திருத்த சட்டம் வந்து மக்கள் பிரதிநிதித்துவ திருத்த சட்டம் ஆகியவை ரத்து செய்யப்படுகின்றன அப்படின்னு அந்த குறிப்பில் தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. தேர்தல் பத்திர முறை தொடர்பான மற்ற சட்ட திருத்த மசோதாக்களும் ரத்து செய்யப்படுவதாகவும் ஒரே போடு போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். தேர்தல் பத்திர சட்டம் மட்டுமன்றி கம்பெனி சட்ட திருத்த மசோதாவும் ரத்து செய்யப்படுவதாக அதுல சொல்லியிருக்கிறது. இதுதான் வந்து அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைலைட்டு.
அது மட்டுமா அப்படின்னா, தேர்தல் பத்திர நிதி விவரங்களை வழங்காமல் இருப்பதற்கு உரிய காரணம் வந்து தெரிவிக்கப்படவில்லை. 2019ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஆண்டு முதல் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை அளித்தோர் விவரங்களை SBI வங்கி வந்து கண்டிப்பாக வெளியிட வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் மூலம் வழங்கப்பட்ட அனைத்து பங்களிப்பின் விவரங்களை மார்ச் 6க்குள் வழங்க வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. அதே போல நன்கொடை கொடுத்தோர் குறித்த விவரங்களை தேர்தல் ஆணைய இணையதளத்தில் ஏப்ரல் 13ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் அப்படின்னு நீதிபதிகள் கண்டிப்பாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய வழக்கின் இந்த சரி இதெல்லாம் இப்ப ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அந்த வழக்கினுடைய பின்னணியை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது கடந்த 2017-18ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்ல வந்து தேர்தல் பத்திர திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டது. சரி, இந்த திட்டம் வந்து கடந்த 2018ஆம் ஆண்டில் அமலுக்கு வந்தது. அதன்படி பாரத ஸ்டேட் வங்கியின் சார்பில் 1000 ரூபாய், 10,000 ரூபாய், 1 லட்சம், 10 லட்சம், 1 கோடி மதிப்பில் தேர்தல் பத்திரங்கள் வந்து வெளியிடப்பட்டது. சரி, இந்த அதே போல ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மாதங்களில் ஸ்டேட் வங்கியில வந்து இந்த குறிப்பிட்ட வங்கி கிளைகளில் இந்த தேர்தல் பத்திரங்கள் வந்து விற்பனை செய்யப்படும் அப்படின்னும் அப்போ வந்து ஒரு அறிக்கை வந்தது. பொதுவா ஒரு மாதத்துல வந்து 10 நாட்களுக்கு மட்டுமே தேர்தல் பத்திரங்கள் வந்து கொடுக்கப்படும். எனினும் தேர்தல் காலத்தில் மட்டும் ஒரு மாதத்துல 30 நாட்கள் பத்திரங்கள் விற்பனை செய்யப்படும். ஏன்னா தேர்தல் சமயத்துல தேவைப்படும் அப்படின்றதுனால இந்த சலுகை போல இருக்கு. இப்ப எல்லா கட்சிகளுக்குமே இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பத்திரங்கள் வாங்க முடியாம ஒரு முட்டுக்கட்டையா இருக்கும். இதுல யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்ட்டு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி ஆயினும் உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை வந்து எல்லோரும் வந்து தலைவணங்கி ஏற்றுக்குவோம். அரசியல்ல என்ன மாற்றம் வருதுன்னு நம்ம பார்க்கலாம்.